தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் சல்மா வந்திருக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் எல்லாத்துக்கும். என் பேர் சல்மா. நான் வந்து திருப்பூர் மங்களத்திலிருந்து வரேன். நான் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்தேன். அப்புறம் சுகருக்காக பார்க்கறக்காக வந்திருந்தேன். வந்துட்டு அதோட செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இங்கேயும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே மேடம்கிட்ட ஒரு டைம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதே எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அப்புறம் நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு, என் குழந்தைகளுக்கெல்லாம் அக்குப்ரெஷர் பண்ணும்போது அவனுக்கு என் பையனுக்கு சளி இருந்துச்சு, அது நார்மலாச்சு. எங்கள் வீட்டுக்காரருக்கு தொண்டை புண்ணுக்கு நான் மேடம் சொன்ன பாயிண்ட்ஸ் போட்டால் அவருக்கு நல்லாச்சுங்க. எனக்குமே இப்போ நான் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பகலில் நான் அதிகம் தூங்குவேன். இப்போ அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறத நான் நல்லாவே உணர்றேன். உ உணர்ந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து எனக்கு அக்குபஞ்சருங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு மருத்துவம். ரொம்ப உடம்புல இருக்கிற புள்ளிகளை வந்து இவங்க தூண்டி விட்டு நமக்கு வந்து மருத்துவம் பண்ணுறாங்க. அதனால் எல்லாமே சரியாகுது. மனப்பூர்வமாக உணர்ந்ததை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இங்கே வந்து சமைக்கிறது எப்படி முதல் கொண்டு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் இப்போ பெண்கள் படிச்சிட்டோம்னா நம்ம வீட்டையும் பார்த்துக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்கலாம். பொதுவாக முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரீட்மெண்ட்னா ஜெ ஜென்ஸ் டாக்டர் எல்லா பக்கம் நீடில் போடுறனால அவங்க வர்றதில்லை அதிகமாக. அதே லேடிஸாக நீங்களாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் நீங்களும் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பார்த்துக்கலாம். உணவு முறை வந்து எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறது முதல் கொண்டு எல்லாமே சொல்லித்தராங்க. எல்லாம் இலகுவாக இருக்குது. நம்ம படிக்கிறது வந்து படிக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நானும் இங்கே படிச்சுட்டு தான் இருக்கேன். படிச்சுட்டு அதை நான் உணர்ந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப நன்றிங்க. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களுமே இது நீங்கள் இந்த மருத்துவத்தை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை உங்களையும் உங்கள் குடும்பத்தார் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
சல்மா வந்து ரொம்ப உணர்ந்து சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கிற மாதிரி நம்ம உடம்புல அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிறைய அக்குப்புள்ளிகள் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அந்த ஒவ்வொரு புள்ளியுமே பார்த்திங்கன்னா தலைவலிக்குன்னு சிலது இருக்கும், வயிற்று வலிக்குன்னு இருக்கும், சுகருக்கு, பிபிக்கு, தைராய்டுக்கு, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே வந்து நிறைய அக்குப்புள்ளிகள் இருக்குது. அப்போ அந்த அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தொட்டு தூண்டி விட்டோம்னா போதும், நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகிறத நம்ம பார்க்குறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான மருத்துவம், W H O அங்கீகரித்த ஒரு அருமையான மருத்துவம். இது வந்து உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பக்க விளைவுகள் இல்லாமல் சல்மா சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அருமையாக சரியாகிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ் இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்குபஞ்சர் கிளாஸஸ், யோகா, அப்புறம் பாத அழுத்த மசாஜுன்னு சொல்லிட்டு பாதத்தில் வந்து அழுத்தி விடுறது மூலமாக நிறைய நோய்கள் சரியாகும். சுஜோக் தெரப்பின்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல உள்ளுறுப்புகளோட பிரதிபலிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைகளில், உள்ளங்கைகள், புறங்கைகள் எல்லாம் பிரதிபலிக்கும். அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அழுத்துறது மூலமாகவும் வந்து நிறைய நோய்கள் வந்து குணமாகிறது பார்க்குறோம். இதை பற்றி எல்லாமே சொல்லித்தரோம். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பண்ணி எந்த ஒரு நோயும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். அதோட வந்து உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும். உணவு சமைக்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. எண்ணெயை ஊற்றி விட்டுட்டு நம்ம பார்த்திங்கன்னா வேறு எல்லா வேலையும் செஞ்சுட்ருப்பாங்க. அப்போ அது வந்து ரொம்ப புகையாயிட்டு இருக்கும். அது கடைசியில் ஆவியாக மாறி கெட்ட கொழுப்பாக மாறும். அதெல்லாம் கூட நமக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய சொல்லித் தருவோம். எப்படி சாப்பிட்றதுங்கிறது முதல் கொண்டு எல்லாமே சொல்லித் தருவோம். நிறைய பேர் டிவி பார்த்துட்டு அப்படியே வேறு யோசனைகளோட, இல்லை நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு வாயில் சாப்பாட்டை வச்சுக்கிட்டு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஊர் கதையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அமைதியாக உட்காந்து வந்து நம்ம எந்த சாப்பிட்றதுல கவனம் வச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லித் தருவோம். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நீங்களே வந்து எந்த ஒரு நோயும் இல்லாமல் பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதே மாதிரி வயது வரம்பு கிடையாது. எயித்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வகுப்புகளில் வந்து எளிமையாக கலந்துக்கிட்டு படிச்சுக்கலாம். இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வகுப்புகள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. ஆன்லைனில் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் ஃபோன் மூலமாகவே எளிமையாக அந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்க முடியும். அதே மாதிரி நேரடியாக வர்றதுனாலும் வரலாம். நம்ம சென்டர் கோயம்புத்தூர் கணபதியில் இருக்குது. நீங்கள் நேரில் வர்றதுனாலும் வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய விடுமுறை நாட்களில் வகுப்புகள் எடுத்து தந்துட்டுருக்குறோம். நீங்கள் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு டைம் இருக்காது அப்படின்னா இந்த மாதிரி பொங்கல் ஹாலிடேஸ்லேயோ தீபாவளி ஹாலிடேஸ் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக வந்து பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும்.
கை கால் வலி, மூட்டு வலி, தலைவலி இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எங்களோட கிளினிக் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். எந்த வலினாலும் அற்புதமாக சரியாகும். அதை நீங்களும் உணர்வீங்க. பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சளி பிடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், மூக்கில் runningnose, தண்ணி தனியாக ஒழுகிட்டே இருக்கும், தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், மூக்கு அடைச்சிட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுக்குண்டான அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்டை நீங்கள் ரெகுலராக உங்கள் கைகளால் மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே போதும், அருமையாக அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத உணர்வீங்க. இந்த அற்புதமான அக்குப்புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். சளி பிடிச்சதுன்னா பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, கொத்தமல்லி மூணையும் வந்து பவுட்ரு மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு கொஞ்சமாக போட்டு, சுடுதண்ணிக்கு அடுத்த ஸ்டேஜ் ரொம்ப காரம் வேண்டாம், வயிறு எரியும். அடுத்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு, அதாவது நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த நெஞ்சிலையெல்லாம் சளி இருந்ததுன்னா நல்லாவே குறையும். அதோட வெத்தலைக்குள்ளே வெத்தலை இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து மிளகு அப்புறம் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சு நல்லா மென்று முழுங்கினோம்னாலும் நெஞ்சில் இருக்கிற சளி வந்து அருமையாக குறைய ஆரம்பிக்கும். இதையும் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்க வந்து இதை குடிக்க வேண்டாம். சுக்கு மிளகெல்லாம் குடித்தோம்னா வயிறு எரிச்சல் வந்து ஜாஸ்தி ஆயிரும். மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை குடிச்சு பாருங்கள். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்டையில் குத்தி குத்தி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் வந்து மெதுவாக உதட்டில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. வெது வெதுப்பாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டையில் இருக்கிற அந்த குத்தி குத்தி இருமல் வர்றதும் குறைய ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையை மடித்து இந்த மாதிரி நெஞ்சில் வச்சுக்கிட்டோம்னா இந்த கட்டை விரல் நேர் பேக் சைடில் இந்த இடத்துல உச்சியில், முழங்கையோட உச்சியில் எல்ஐ லெவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சளி இதெல்லாம் இருந்ததுன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த புள்ளியில் இந்த மாதிரி ஆள்காட்டி விரலை வச்சு மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் கட்டை விரல் யூ மாதிரி இந்த இடத்துல வளையும். இந்த வளையிற இடத்துல பார்த்தீங்கன்னா எல்யூ லெவன் அப்படிங்கிற நுரையீரலோட பதினோராவது அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து இந்த சளி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நுரையீரல் வந்து நல்லா சக்தி அடைய ஆரம்பிக்கும். சளியெல்லாம் இருந்ததுன்னா கரைஞ்சி வெளியில் வந்துடும். இப்போ தும்மல், சைனஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா மூக்கோட கேர்வில் இந்த இடத்துல ரெண்டு கோடு மாதிரி வரும். இந்த இடத்துல எல்ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. தும்மல், மூக்கடைப்பு, இந்த சளி இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த பாயிண்ட்ஸை மசாஜ் பண்ணிவிட்டு அதோட உணவுகளையும் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சளி தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.